Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி கல்யாண பந்திகளில் வைக்கிற மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டிலையே அதை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இன்றைக்கி நான் ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இது ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. இது புளிப்பு அந்த அளவில் இருக்காது. ஸோ இந்த மாங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஊறுகாய் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஊறுகாய் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்தால் தான் வந்து நம்மளுக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க மாங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரைச்சி வச்சுருக்க பவுடரை அதோடு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கை வச்சு பண்ண வேணாம், இந்த மாதிரி ஒரு கரண்டி ஸ்பூன் அந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அதை கலந்துட்டு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எண்ணெய் நல்லா ஆறி வரட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் சரியாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாங்காயோட எடுத்து வச்சுருக்க எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூடாக எண்ணெயை ஊற்றிடாதீங்க. நல்லா ஆறின பிறகு இந்த மாங்காயோட எடுத்து கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுருங்க சேர்கிற மாதிரி. இதை ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரம் எல்லாம் மாங்காவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், ஊறினதுக்கப்புறம் இப்போ நம்மளோட மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் இது எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.